Hi everyone. பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா தாக்கியதன் ஊடாக இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சில நேரங்களில் தமிழர்களை மீட்க வந்த கதாநாயகனாக தன்னை அடையாளப்படுத்தும் டாக்டர் அர்ச்சுனா பல நேரங்களில் காமெடியனாகவே தன்னை அடையாளப்படுத்துகின்றார். ஒவ்வொரு பாராளுமன்றத்திலும் திரைப்படங்களை போன்று ஹீரோக்கள் இருப்பதை போன்று நகைச்சுவையாளர்கள் காமெடியர்கள் இருப்பது வழமை. இம்முறை பாராளுமன்றத்தின் காமெடியனாக டாக்டர் அர்ச்சுனா மாறியுள்ளார். இந்த நிலையிலே டாக்டர் அர்ச்சுனா தனது தங்கத்துடன் ஹோட்டலுக்கு சென்ற நிலையில் இருவரை தாக்கியிருந்தார். சிசிடிவி கேமரா காட்சிகளும் வெளியாகியிருந்தது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். பொதுவாக ஒவ்வொரு பாராளுமன்றத்திலும் ஒவ்வொரு விதமான மனிதர்கள் பாராளுமன்றத்திற்கு நுழைவது வழமை. கதாநாயகன்களாக ஒவ்வொரு சமூகத்தை மீட்க வந்த தலைவர்களாக பாராளுமன்றத்திற்கு பலரும் நுழைவார்கள். இது ஒவ்வொரு முறையும் நடக்கும் சம்பவங்களாக காணப்படுகின்றது. இம்முறையும் மிக பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தனர். அதிலும் ஒரே ஒருவராக சுயேட்சையாக போட்டியிட்டு டாக்டர் அர்ச்சுனா வடக்கிலிருந்து யாழிலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருந்தார். என்றாலும் டாக்டர் அர்ச்சுனா பாராளுமன்றத்திற்கு நுழைந்த தினத்திலிருந்து பாராளுமன்றமே நகைச்சுவையால் களை கட்டியுள்ளது. அதற்கான மிக முக்கியமான காரணம் டாக்டர் அர்ச்சுனாவின் செயற்பாடுகளாக காணப்படுகின்றது. டாக்டர் அர்ச்சுனா முதல் நாளே எதிர்க்கட்சி தலைவரின் ஆசனத்தில் அமர்ந்ததில் இருந்து அவருடைய செயற்பாடுகள் அனைத்தும் மிக பெரும் விமர்சனத்திற்குரியதாக காணப்படுகின்றது. சில பொழுதுகளிலே தமிழர்களை மீட்க வந்த கதாநாயகனாக தமிழர்களை தானே மீட்கப் போவதாக அர்ச்சுனாவின் உரைகள் காணப்படுகின்றது. என்றாலும் பல பொழுதுகளில் இவருடைய செயற்பாடுகள் திரைப்படங்களில் காமெடியன் நகைச்சுவையாளர்கள் எவ்வாறு இருப்பார்களோ அதே போன்ற இம்முறை பாராளுமன்றத்திற்கும் சென்றதை போன்று காணப்படுகின்றது. இவருடைய செயற்பாடுகள் அவ்வாறே அமைகின்றது. தான் மட்டும் செய்வது சரியானது என்ற கோணத்திலே இவருடைய அனைத்து செயற்பாடுகளும் காணப்படுகின்றது. அதே போன்று அவருடன் சுயேட்சையாக போட்டியிட்ட ஒருவர் தனது தங்கம் என்று கூறிக்கொண்டு தன்னுடனே அழைத்து செல்கின்றார். அனைத்து நிகழ்வுகளிலும் கலந்து கொள்கின்றனர். இந்த நிலையிலே நேற்றும் யாழிலே அமைந்துள்ள ஹோட்டல் ஒன்றிற்கு சென்ற நிலையில் அங்கும் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. டாக்டர் அர்ச்சுனாவிடம் காணப்படும் ஒரு குணமாக அவர் எங்கு சென்றாலும் வீடியோ பதிவுகளை செய்வது அவரின் வழமையாக காணப்படுகின்றது. அவருக்கு எதிராக ஒருவர் செயற்பட்டால், அவருக்கு எதிராக ஒருவர் பேசினால், அல்லது டாக்டர் அர்ச்சுனா செய்வது பிழை என்று கூறினாலும் அவர்களை வீடியோ எடுப்பது, சமூக வலைத்தளத்திலே பதிவிடுவது என தொடர்ச்சியாக இவருடைய செயற்பாடுகள் காணப்படுகின்றது. யாழ் வைத்தியசாலையில் ஆரம்பித்து பல சந்தர்ப்பங்களிலே இவருடைய செயற்பாடுகள் இவ்வாறே காணப்படுகின்றது. இவ்வாறே நேற்றும் யாழ் ஹோட்டல் ஒன்றிற்கு சென்றிருந்த நிலையில் அங்கே இருந்தவர்களையும் வீடியோ பதிவு செய்துள்ளார். இந்த நிலையில் டாக்டர் அர்ச்சுனாவிற்கும் இவர்களுக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. முரண்பாடு ஏற்பட்ட நிலையில் திரைப்படங்களை போன்று இருவருக்கும் இடையில் கைகலப்பும் ஏற்பட்டுள்ளது. அந்த கைகலப்பிலே டாக்டர் அர்ச்சுனா தாக்கியதன் ஊடாக, பீங்கான் ஊடாக தாக்கியதன் ஊடாக ஒருவர் படுகாயம் அடைந்திருந்தார். அவரை சத்திர சிகிச்சைக்கு உட்படுத்த வேண்டும் என கூறப்படுகின்றது. இந்த நிலையில் அந்த சம்பவத்திலே இருவர் தாக்கப்பட்டதாக கூறப்பட்ட நிலையில் இன்று டாக்டர் அர்ச்சுனாவும் தாக்கப்பட்டதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடும் செய்திருந்தார். இவ்வாறு தொடர்ச்சியாக ஒவ்வொரு பிரதேசங்களிலும் மக்களுடன் முரண்படக்கூடியவராக, அவருக்கு எதிரானவர்கள், அவருடைய கட்சிக்கு எதிரானவர்கள் என அனைவருடன் முரண்பாடான செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடிய ஒருவராக டாக்டர் அர்ச்சுனா காணப்படுகின்றார். சமூகத்தை மீட்க வந்தவனாக, தமிழ் சமூகத்தின் தலைவனாக தன்னை அடையாளப்படுத்தியுள்ள ஒரு டாக்டர் அர்ச்சுனா இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுவதன் ஊடாக அவருடைய பெயரை அவரை பாதிப்படைய செய்யும் செயற்பாடுகளிலே தொடர்ச்சியாக ஈடுபடுகின்றார். அவர் சமூகத்தின் தலைவராக செயற்படுவாராக இருந்தால், மிக நேர்த்தியான முறையில் செயற்படுவாராக இருந்தால் மிக பெரும் தலைவராக உருவெடுக்க முடியும். என்றாலும் நகைச்சுவை மன்னனாகவே இவர் எதிர்காலத்தில் உருவெடுப்பாரா என்ற கேள்வியும் எழும்பியுள்ளது. பாராளுமன்றத்திலும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நகைச்சுவையாளர்கள் பாராளுமன்றத்தை அலங்கரிப்பார்கள். அந்த இடத்தை இம்முறை அர்ச்சுனா தான் அலங்கரிக்கின்றாரா என்ற கேள்வியே தொடர்ச்சியாக அனைவரிடமும் காணப்படுகின்றது. எனவே இவருடைய முரண்பாடான செயற்பாடுகள், தான் மட்டும் செய்வது சரி என்ற செயற்பாடுகளே இவரை அனைவராலும் விமர்சிப்பதற்கு ஒரு காரணமாக அமைந்துள்ளது. எனவே இவருடைய செயற்பாடுகள் மக்களுக்கான செயற்பாடாக இருக்குமாக இருந்தால் மக்களுக்காக மாத்திரமே செயற்பட வேண்டும். எவர் சரியாக செய்தாலும் அதனை பாராட்ட வேண்டும். என்றாலும் தான் மட்டும் சரி என்ற கொள்கையிலே டாக்டர் அர்ச்சுனா காணப்படும் நிலையிலே தொடர்ச்சியாக சிறுபிள்ளைத்தனமாக செல்லும் இடமெல்லாம் வீடியோ பதிவுகளை செய்ததன் ஊடாகவே விமர்சனத்திற்குள்ளாகுவதுடன் இந்த சண்டை சச்சரவுகளும் ஏற்படுகின்றது. பாராளுமன்ற உறுப்பினருக்கே ஒரு அழகில்லாத செயற்பாடாகவே இவருடைய செயற்பாடுகள் காணப்படுகின்றது. எனவே இவர் தொடர்ச்சியாக சமூக வலைத்தளத்தில் தன்னை பற்றி அனைவரும் பேச வேண்டும் என்பதே அவருடைய எதிர்பார்ப்பாக காணப்படுகின்றது. அதற்கான செயற்பாடுகளிலே தொடர்ச்சியாக ஈடுபடுகின்றார். எனவே எதிர்காலத்தில் என்னென்ன மாற்றங்கள் இவருடைய செயற்பாடுகளில் நடைபெறும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருமை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.